எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து திருவிளங்க சிவயோக சித்தியலாம் விளங்க சிவஞ நிலை விளங்க சிவானுபவம் விளங்க திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி எது விளங்க உலகமெலாம் விளங்க அருள் உதவு பெறும் தாயாம் மறுவிழங்கு குழல் வல்லி மகிழ்ந்து பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளன் திவக்